இலங்கைக்கு உரிமையான கச்சதீவு குறித்து இந்திய இந்நாளைய அரசியல்வாதியும் முன்னாள் நடிகருமான விஜய் அவர்களின் சர்ச்சைக்குரிய கருத்தொன்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை அவர் தெரிவித்திருந்தார். அதாவது இலங்கையிடமிருந்து கச்சதீவை மீட்குமாறு மத்திய அரசுக்கு தான் கோரிக்கை விடுப்பதாக, அதை செய்யுமாறு கூறியிருந்தார் அவருடைய அண்மைய மாநாடு ஒன்றில். இப்போ கச்சதீவு குறித்து விஜய் பேசியதை நாம் சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், விஜயுடைய இந்த மேம்போக்கான அறிக்கை வந்து எந்த விதமான கச்சதீவு குறித்த எந்த விதமான ஆழமான ஆய்வுகளுமற்ற ஒரு அறிக்கையாக நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. காரணம், கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. கச்சதீவின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு கிட்டத்தட்ட 400-450 ஆண்டுகள் பழமையான ஆவணங்கள் எம்மிடம் இருக்கின்றது. 1600கள்ல இருந்து எம்மிடம் ஆவணங்கள் இருக்கின்றது. இந்த கச்சதீவு இந்தியா எமக்கு அளித்ததல்ல, எமது உரிமையை நிலைநாட்டி அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து நாம் இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொண்டது, அல்லது நாம் எமது உரிமையை நிலைநாட்டி எமக்குரிய ஒரு காணியை, ஒரு இடத்தை நாம் மீள பெற்றுக்கொண்டதே கச்சதீவு ஆகும். 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாருடைய காலகட்டத்தில் இலங்கையின் பிரதமராக இருந்த ஸ்ரீமா பண்டாரநாயக் அவர்களிடம் கச்சதீவின் உரிமை சர்வதேச சட்டங்களுக்கு அமைய வழங்கப்பட்டது. இப்ப இந்த விஷயத்தை நான் மட்டும் சொல்லல, இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு முக்கியமான அதிகாரியான XR Kannan அல்லது கண்ணன் ராஜரத்னம் என்கின்ற இந்தியர் வழங்கிய ஒரு செவ்வியில அவர் மிக தெளிவாக இதை குறிப்பிடுகின்றார்.
சட்டப்பூர்வமாக இன்டர்நேஷனல் லா படி கச்சத்தீவு அவர்களுக்கு தான் சொந்தம் என்பதை நாம் முடிவு செய்து விட்டோம். நம்முடைய எல்லா நம்ம பார்த்ததுல இல்ல இருக்கு, பட் நமக்கு வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு போதுமான அளவு ரெக்கார்ட்ஸ் இல்லை.
நம்ம கிட்ட ரெக்கார்ட்ஸ் இருந்தது சார்.
நம்ம அப்படி இல்லை சார்.
ஸோ இந்தியாவிடம் போதிய அளவு ஆவணங்கள் இல்லை என்றும் சட்டபூர்வமாக சர்வதேச சட்டங்களுக்கு அமைய கச்சதீவு இலங்கைக்குத்தான் சொந்தம் என்கின்றார் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் அதிகாரி. இவர் கிட்டத்தட்ட 3 தசாப்த காலங்களாக ஐநா சபையின் அமைதி குழுவில் பணியாற்றியவர். கச்சதீவு குறித்து விஜய் பேசுவதற்கு முன்பாக இது குறித்து ஒரு அரசியல்வாதியாக, அவர் தற்பொழுது ஒரு நடிகர் என்பதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக மிக நிச்சயமாக பொறுப்புடன் இது குறித்து ஆராய்ந்து பேசியிருக்க வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது. காரணம், விஜயினுடைய சினிமா செல்வாக்கினால் பல்லாயிரக்கணக்கான அல்லது பல லட்சக்கணக்கான சாமானிய இளைஞர்கள் அவரை பின்தொடர்கின்றார்கள்.
இந்திய அரசியல்ல அவர் முன்வைக்கின்ற அம்பேத்கர், பெரியார் போன்றவர்களை நாமும் எமது ஆதர்ச தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் சமூகத்துக்கு யாரை அறிமுகப்படுத்துகின்றோம் என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில விஜயுடைய பெரியாரிய அம்பேத்கர் கருத்துக்களை, அம்பேத்கரையும் பெரியாரையும் இந்திய சமூகத்தின் இளைஞர்கள் மத்தியிலும் சர்வதேச ரீதியில் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலையும் அவர் அறிமுகப்படுத்தியதை இட்டு நாம் பெருமை கொள்கின்றோம், சந்தோஷப்படுகின்றோம். அதே நேரம் மிக கனிவாக அவரிடம் கோரிக்கை ஒன்று விடுக்கின்றோம். இந்த கச்சதீவு வந்து இலங்கைக்கு சொந்தமானது, நாம் இந்தியாவிடமிருந்து இதை பலாத்காரமாக பிடுங்கி எடுக்கவில்லை. இது எமக்கு உரித்தான ஒரு நிலம். இந்த நிலத்தின் ஆவணங்கள் சர்வதேச சட்டங்களூடாக நாம் அந்த ஆவணங்களை கொடுத்து எமது நில உரிமையை ஸ்தாபித்து அந்த உரிமையை நாம் நிரூபித்து எம்முடைய நிலத்தை நாம் இந்தியாவிடமிருந்து 1974ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்டோம். மற்றும்படி நாங்கள் இந்திய மக்களையோ தமிழ்நாட்டு மக்களையோ தமிழர்களையோ எமது எதிரிகளாகவோ அல்லது இந்த கச்சதீவு பிணக்கினூடாக நாம் இரண்டு தரப்பும் சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு அல்ல. ஆனால் இன்னொரு விடயமும் இங்கு நாம் தெளிவாக விஜய் அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்ற காரணம் இன்னொன்று இருக்கின்றது. இந்த மீனவர் பிரச்சனை இலங்கையின் சர்வதேச கடலுக்குள் அத்துமீறி இதுவரைக்கும் தடை செய்யப்பட்ட பொட்டம் டிராவலிங் என்று சொல்கின்ற ஆள் வலை மீன்பிடிப்பு காரணம், அந்த ஆழ்வலை மீன்பிடிப்பை நிகழ்த்துபவர்கள் தமிழக மீனவர்களாக இருக்கின்றார்கள். நமது தொப்புள் கொடி உறவுகள் என்று சொன்னாலும் கூட அந்த பொட்டம் ட்ராலிங் என்று சொல்லப்படுகின்ற ஆழ்வலை மீன்பிடிப்பானது கடல்வாழ் உயிரினங்களின் உணவு சுழற்சிக்கு அவசியமான எல்லா உயிரினங்களையும் மீன்களோடு சேர்த்து கொன்று விடுவதனால், அதாவது அது அப்படியே அந்த ஆழ்வலை இழுவையினூடாக மீன்கள் மட்டுமல்ல கடல்ல இருக்கின்ற மீன் குஞ்சுகள்ல இருந்து மீன் முட்டைகள்ல இருந்து கடல் வளங்கள் அனைத்தும் சூறையாக்கப்பட்டு அள்ளப்பட்டு மீண்டும் அவை அந்த கடல் உயிர்களின் மீள் சுழற்சிக்கு தேவையான கடல் வளம் நாசமாக்கப்படுகின்றது. ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இது சர்வதேச ரீதியில் தடை செய்யப்பட்ட ஒரு மீன்பிடி முறை. இந்த முறை குறித்து இந்த முறையை தடுக்குமாறும் எமது தமிழக மீனவர்களுக்கு நாம் தாழ்மையாக கோரிக்கை விடுக்கின்றோம். இதை தடுப்பதற்கான, இது குறித்து அறிவுறுத்துவதற்கான, இது குறித்து விழிப்புணர்வு ஊட்டுவதற்கான நிகழ்ச்சி திட்டங்களில் விஜய் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதும் நமது தாழ்மையான கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த கச்சதீவு தொடர்பாக சில இந்திய அரசியல்வாதிகளின் கருத்துகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவையாக இருக்கல்ல. முக்கியமாக சீமான் அவர்களுடைய கருத்து கச்சதீவு எமக்குத்தான் சொந்தம், நாம் இலங்கைக்கு அதை கொடுத்தோம் என்கின்ற தொனியில இந்தியா கச்சதீவை கொடுத்தது என்பது தவறு. சீமான் அவர்களுடைய அரசியல் வந்து ஆழமான அரசியலாக இருக்கவில்லை. அது வழமையாகவே இலங்கையின் உள்நாட்டு பிணக்கினை தனது அரசியல் லாபத்துக்காக சீமான் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவது கண்கூடாக தெரிகின்றது. இலங்கையில தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமான புலிகள் இயக்கத்தின் சின்னங்களையும் புலிகளையும் பயன்படுத்தி அவர் மிக பாரிய அளவில் நிதிகளை திரட்டி அதனூடாக ஒரு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அந்த அரசியலால எந்த விதமான லாபமும் இலங்கை மக்களுக்கும் கிடையாது, இந்திய மக்களுக்கும் கிடையாது. இந்திய இறையாண்மைக்கு மிக பாரிய ஒரு ஆபத்தானது இவருடைய அரசியல். உண்மையிலேயே இலங்கை மக்கள் மீது இவருக்கு கரிசனை இருந்திருந்தால் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இலங்கை அகதிகள் இந்தியாவில் இன்றும் கூட அடிப்படை வசதிகள் இல்லாமல் மிக இழிந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகில் ஏனைய பல நாடுகள் இலங்கை அகதிகளுக்கு சமமான அந்தஸ்து அளித்து இன்று இந்த உள்நாட்டு பிணக்கினால் ஏனைய நாடுகளுக்கு சென்ற இலங்கையர்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேறி அபிவிருத்தி அடைந்த சமூகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவில் வாழ்கின்ற இலங்கை அகதிகள் தான் மிகவும் மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இற்றை வரைக்கும் இந்தியாவில் கிட்டத்தட்ட 30 வருடங்களாக வாழ்பவர்களுக்கு கூட இந்திய குடியுரிமை கூட வழங்கப்பட்டிருக்கவில்லை. சீமான் விஜய் போன்றவர்கள் இந்திய இளைஞர்களுக்கு இந்திய சினிமா ஊடாக மிக மோசமான வன்முறை கலாச்சாரத்தையும் பெண்களை போகப் பொருளாக சித்தரிப்பதையும் சினிமாவின் அழகியலை வணிக நோக்கங்களுக்காக பாவித்தவர்களாகவும் தான் அறியப்பட்டிருக்கின்றார்கள். உலகில் கல்ட் கிளாசிக்கல் சினிமா ஒரு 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 கலை. அந்த கலை உலகளாவிய ரீதியில சிறந்த சினிமா, கல்ட் கிளாசிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சினிமா பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒரு ஒரு சில்ட்ரன் ஆஃப் ஹெவனோ அல்லது த பியானிஸ்ட் எனப்படுகின்ற ஒரு படமோ அல்லது உலகளாவிய ரீதியில் அந்த சினிமா ஊடாக உலக மக்களின் உணர்வுகளையும் பிரச்சனைகளையும் பேசிய கலைகள் எவ்வளவோ இருக்கின்றது. ஆனால் இவர்களுடைய திரைப்படங்கள் முழுக்க முழுக்க வன்முறைகளையும் பெண்களை போகப் பொருளாக காட்டுவதையுமே கொண்ட இளைஞர்களை தவறான வழிகளுக்கு உட்படுத்துகின்ற சினிமாவைத்தான் இவ்வளவு காலம் இவர்கள் வணிக நோக்கு சினிமாவைத்தான் இவ்வளவு காலம் இவர்கள் உருவாக்கி இருந்தார். ஆகவே சினிமாவில் கூட இவர்கள் இளைஞர்கள் குறித்து அல்லது தனது நாட்டு சினிமா ரசிகர்கள் குறித்து கூட ஒரு கரிசனையற்று இருந்தவர்கள் தான் இன்று மக்கள் மீது கரிசனை உள்ளவர்களாக தம்மை காட்டிக்கொண்டு அரசியல் செய்ய வந்திருக்கின்றார்கள். அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம், விரைந்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கூறுகின்ற. இன்றைக்கு அனுரகுமார அவர்கள் ஆட்சிக்கு வந்து நீண்ட நாட்களாக ஆகின்றது. தொடர்ச்சியாக இந்த துப்பாக்கி சூடுகளூடாக மரணங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது சாதாரணமாக பாதாள உலக கோஷ்டிகள் தங்களுக்கிடையில் இடம்பெறுகின்ற துப்பாக்கி சூடு சம்பவமாக கடந்து போக முடியாது. காரணம், சட்டம் ஒழுங்கு இங்கு மிக மோசமாக மீறப்பட்டு சட்டம் ஒழுங்கு இல்லை என்கின்ற ஒரு பிம்பத்தை சர்வதேச ரீதியில் இது கொடுக்கக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இதனூடாக நாட்டுக்கு வருகின்ற உள்நாட்டு சுற்றுலா பயணிகள், இன்வெஸ்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற முதலீட்டாளர்கள் வருவது குறைவடையலாம், அல்லது இந்த நாடு குறித்து ஒரு பாதுகாப்பின்மையை அந்தந்த நாடுகள் ஒரு ரெட் அலர்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிவப்பு அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு தொடர்ச்சியாக நாளாந்தம் இவை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணகர்த்தா, இதற்கு காரணமானவர்கள் கைது செய்யப்படுவதாக செய்திகள் வந்து கொண்டிருந்தாலும் இந்த துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நிறுத்தப்பட்டதாக தெரியவில்லை. ஆகவே மிக மிக முக்கியமாக இது குறித்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், விரைந்து இவற்றை நிறுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது நமது கோரிக்கை.